உயிர் காக்கும் களைச்செடி கிணற்றுப்பாசான் மூலிகையின் அற்புத பயன்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கிணற்றுப்பாசான் எனப்படும் செடி பார்த்தீங்கன்னா வெட்டுக்காய பூண்டு, தண்ணீர் பூண்டு, மூக்குத்தி பூண்டு, தாத்தா செடி என பல பெயர்களால் வந்து அழைக்கப்படுகிறது. இந்த செடி பெரும்பாலும் களை செடியாக காணப்பட்டாலும் இதன் மருத்துவ பயன்களால் வந்து விவசாயிகள் மற்றது விவசாயத்திற்கு பெரிதும் வந்து பயன்படுகிறது. கிணற்று பூண்டு எல்லா விதமான வளமான மண்ணிலையும் வந்து வளரும். இதன் தாயகம் மத்திய அமெரிக்காவாக இருக்கிறது. கொடி போன்று நீண்ட இந்த செடி வந்து சொரசொரப்பான பச்சை இலைகளையும் மஞ்சள் நிற பூக்களையும் கொண்டிருக்கும். ஈரமான இடங்களில் வந்து தானே வளரும் தன்மை கொண்ட இந்த செடி வந்து தனது மகரந்த சேர்க்கையால் வந்து விதைகளை வந்து உண்டாக்கும்னே சொல்லலாம். ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு விதைகள் வந்து இருக்கும். அவை வந்து காற்றில் வந்து பரவி ஒட்டி கொள்ளும். இந்த செடி வந்து சாலை ஓரங்கள்லையும் தரிசு நிலங்கள்லையும் தோட்டங்கள், புல்வெளிகள் என எங்கும் வந்து பரவி இருக்கும். அதாவது இது லேசான பஞ்சு போன்ற ஒரு விதைகள் மூலம்தான் இனவிருத்தி வந்து செய்யப்படுகிறது. இது வந்து சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பூக்கும் தாவரமாக இருக்கிறதா. வெப்பமண்டல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பரவலாக காணப்படும் இந்த தாவரம் ஒரு மூலிகையாகவும் செயல்படுகிறதா. நீரோட்டமுள்ள செம்மண் நிலத்துல வந்து தானாகவே வளரும் இந்த செடி பார்த்தீங்கன்னா இதன் இலைப்பகுதி வந்து சற்று வந்து சொறுசொறுப்பாக வந்து இருக்கும். இலையை வந்து பறித்து கையால் வந்து கசக்கினாலே அதிகப்படியான பச்சை நிற நீர் வரும். இதை வந்து அடிப்பட்ட புண் மீது வந்து அப்படியே வந்து தடவினாலே அந்த காயத்தில் இருந்து வெளிவரும் ரத்தம் குறைந்து வந்து விரைவிலே வந்து புண் ஆறிவிடும்னு சொல்லலாம். கிணற்று பாச்சான் இலை வந்து சாரம் வந்து குப்பை மேனி இலை சாரம் கலந்து குடித்தாலே நஞ்சு முறிவு வந்து ஏற்படுமாம். வயிற்று கோளாறுகளும் தீர்வு தரும்னு சொல்லப்படுகிறது. இந்த செடியின் இலையை வந்து அரைத்து அதன் சாறை வந்து கொப்பளங்கள் மற்றது தீக்காயங்கள் மீது வந்து தடவலாம். இந்த செடியின் இலையை வந்து பறிக்கும் முன்பு கையை வந்து சுத்தமாக கழுவணுமாம். விவசாயம் செய்கிறவங்க மற்றது வந்து கல் உடைக்கிறவங்க வந்து இன்றும் வந்து இந்த செடியை வந்து அருமருந்தாக வந்து பயன்படுத்துகிறாங்களாம். சிலர் வந்து இந்த செடியை வந்து இயற்கை விவசாய முறைகளில் வந்து பயன்படுத்துகிறாங்களாம். மேலும் இந்த செடி இலைகள் வந்து சேதமடைந்த நீரை வந்து உறிஞ்சி சுற்றுச்சூழல் காற்றை வந்து தூய்மைப்படுத்துவதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.